டியர் ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடியது பக்கம் பதினஞ்சில் சிந்திக்க பார்க்க போகிறோம். பூஜ்ஜியம் ஒரு விகிதமுறு எண்ணான்னு கேட்டிருக்காங்க. விகிதமுறு எண்ணா இருக்கணும் அப்படின்னா அது என்ன வடிவத்தில் இருக்கணும்னா பி பை கியூ வடிவத்தில் இருக்கணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஜீரோ இருக்குது. ஜீரோ எப்படி எழுதிக்கலாம்? ஜீரோ பை ஒன்றுன்னு எழுதிக்கலாம். எனிதிங். அப்போ பூஜ்ஜியம் ஒரு விகிதமுறு எண் ஆகும், விகிதமுறு எண் ஆகும். இப்போ அஞ்சு எடுத்துக்கோங்க. அஞ்சு ஒரு விகிதமுறை என்னன்னா அஞ்சு எப்படி எழுதிக்கலாம்? அஞ்சு பை ஒன்றுன்னு எழுதிக்கலாம். ஆறு எடுத்துக்கோங்க, ஆறு பை ஒன்றுன்னு எழுதிக்கலாம். அப்போ எந்த ஒரு எண்ணுமே வந்து என்னது ஒரு விகிதமுறு எண் ஆகும். அடுத்து பூஜ்ஜியத்தின் கூட்டல் நேர்மாறு என்னன்னு கேட்டிருக்காங்க. எதனுடைய கூட்டல் நேர்மாறு அப்படின்னா ப்ளஸ் வந்ததுன்னா மைனஸ் போடணும். இப்போ ஜீரோவின் கூட்டல் நேர்மாறு minus zero equal to zero. இப்போ அஞ்சின் கூட்டல் நேர்மாறுனா அஞ்சு மைனஸ் அஞ்சு ஈக்குவல் டு ஜீரோ வரணும். அந்த எண்ணையும் அதனுடைய கூட்டல் நேர்மாறையும் கூட்டணும்னா என்ன வரணும்? ஜீரோ வரணும். அப்போ பூஜ்ஜியத்தின் கீட்டு கூட்டல் நேர்மாறு மைனஸ் ஜீரோ இல்லை அப்படின்னா ஜீரோ. மைனஸ் ஜீரோன்னு நம்ம போட மாட்டோம், அதனால் ஜீரோ. மைனஸ் ஒன்னின் பெருக்கல் நேர்மாறு. பெருக்கல் நேர்மாறு என்னன்னா ஒரு நம்பரை அதனுடைய தலைகீழியாக போடணும். ஒன்று பை ஒன்று. ஒன்றின் பெருக்கல் நேர்மாறு என்னென்னா ஒன்று பை ஒன்று. ஒன்று பை ஒன்றின் மதிப்பு ஒன்று. அடுத்து மைனஸ் ஒன்னின் பெருக்கல் நேர்மாறு. மைனஸ் ஒன்னின் பெருக்கல் நேர்மாறுனா ஒன்று பை மைனஸ் ஒன்று. அப்போ என்ன அர்த்தம்? மைனஸ் ஒன்று. அப்போ மைனஸ் ஒன்னின் பெருக்கல் நேர்மாறு மைனஸ் ஒன்று ஆகும். Okay, thank you.